Subas டிவியை பார்த்து பலன் பெற்ற எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் பெற்ற பலன் இன்னொருத்தருக்கு சொல்லுங்கள். வேற ஒன்றும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா நான் பெற்ற இன்பம் பெருக வையம்னால இந்த பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பணம் பொருளுக்காக இல்லவே இல்லை அப்படின்றது நாளும் காலமும் தான் பதில் சொல்லும். இப்போ இந்த பதிவில் கூட ஞானம் பெற்றவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, உங்களுக்கு ஞானம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க ஒரு யூகம் பண்ணி பாருங்க. ஞானம்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது யாரு? புத்தர். புத்தரை தவிர ஞானம் பெற்ற ரமண மகரிஷி சொல்லலாம், நிறைய அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஓஷோவை சொல்லலாம். இதெல்லாம் ஞானம் பெற்றவர்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அதை பற்றி கருத்து வேறுபாடு சொல்லலை. ஞானம் பெற்றவர்களை பற்றி சொல்லும்போது எப்படி புத்தாவை ஞாபகம் பண்ணீங்களோ, புத்தா கூட சேர்ந்த அல்லது புத்தா ஞானம் பெற்றதுக்கு காரணமாக காரணியாவோ அவரை பிரிக்க முடியாத ஒன்று என்னன்னா போதி மரம். ஞானம் அவர் பெற்றார்னு அவரோடு சேர்ந்த மரமும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா கூட நம்ம மரத்தை பற்றி ஒன்றும் கண்டுக்கறல. இப்போ என்ன சொல்ல போறேன் நான், ஞானம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? உதாரணத்துக்கு ஞானம் பெற்றவங்களுக்கு பொதுவாக அல்ல, உண்மையா சத்தியமாக ஞானம் பெற்றவங்க சைலண்டாக இருப்பாங்க. நீங்கள் வாழ்கன்னு சொல்லுங்க, சைலண்டாக இருப்பாங்க. நீ வீழ்கன்னு சொல்லுங்க, சைலண்டாக இருப்பாங்க. ஏய் மடையான்னு சொல்லுங்க, ஏ அறிவில்லாதன்னு சொல்லுங்க, பேசாமல் இருப்பாங்க. சைலன்ஸ். அப்புறம் நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒத்துக்குருவாங்க. அவங்க மொட்டையாக இருந்தாலும் ஒத்துக்குருவாங்க, முடி இருந்தாலும் ஒத்துக்குருவாங்க. அப்புறம் எந்த விதமான அட்டாச்மெண்ட் இருக்காது. இது என்னுடையது, அதாவது ஈர்ப்பு இருக்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்காது, அட்டாச்மெண்ட் இருக்காதுங்க. கம்பேஷன், அதாவது இன்னொருத்தருடைய நலனுக்காக இன்னொருத்தர் சந்தோஷத்துக்காக எது வேணாலும் செய்வாங்க. அப்புறம் அவங்க எப்பயுமே துக்கமாகவும் இருக்க மாட்டாங்க, சந்தோஷமும் இருக்க மாட்டாங்க, நடுநிலை. இதெல்லாம் இருந்தால் நம்ம மனசுல உங்க மனசுல ஞானம் பெற்றவர்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப இந்த ஞானம் பெற்றவர்களை பார்த்தவங்க இதில் இருக்க எல்லா குணங்களும் இல்லாதவங்க இருக்கலாம். ஞானம் பெற்ற விஸ்வாமித்திரர் கூட கோபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவா கோபத்தில் நக்கீரனை என்ன பண்ண கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லாம முழுமையான ஞானம் பெற்ற ஒரு அருமையான உலகமெங்கும் எல்லோரும் பார்க்கக்கூடிய தினமும் சந்திக்கக்கூடிய ஞானம் பெற்ற ஒரு அருமையான சக்தியை உங்களுக்கு காமிக்க போறேன். என்ன ஆச்சரியமா இருக்கா? தினம் பார்க்குறீங்க அவரை, அவர் தினம் கூட இருக்கிறாரு. அவர் இல்லாமல் இருக்கவே முடியாது. எல்லாம் பெற்ற இறைவனை காட்டிலும் மேலானவர் நான் சொல்லுவேன். யாருங்க அவரு? முதல்ல சொன்ன ஞாபகம் இருக்கா? புத்தரோட சேர்ந்த போதி மரம். மரம். இப்ப நான் சொன்னது எல்லாமே அதுல இருக்கு. மரம் சைலண்டா இருக்குங்க. ரைட்டா ராங்க? காற்றடிச்சா இந்த பக்கம் அந்த பக்கம் வீசும் ஒழிய சைலண்டா இருக்கும். ரெண்டாவது ஒப்புமை, அக்செப்டன்ஸ். நீ போய் உட்காரு, எஸ்ன்னு சொல்லும். பறவை உட்காரட்டும், நோன்னு சொல்லாது. கழுகு உட்காரட்டும், நோன்னு சொல்லாது. குரங்கு உட்காரட்டும், எஸ்ன்னு சொல்லும். என்ன நடந்தாலும் ஒப்புவமை. உண்மையா? டிட்டாச்மெண்ட் அப்படின்னா என்னுடையதுன்னு இல்லாம யார் வேணாலும் வாங்க, யார் வேணாலும் உட்காருங்க, நான் உங்களுக்கு எப்பயுமே அப்படின்னு சொல்லி, ஏன் மரம், ஏன் செடி, ஏன் கொடி, என் பழன், ஏன் குட்டின்னு சொல்லாது அது. அப்புறம் கம்பேஷன், இன்னொருத்தருடைய நலனுக்காக எது வேணாலும் செய்யும். அந்த கதையை சொல்கிறேன் அப்புறம். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு எது வேணாலும் செய்யாது. அது சந்தோஷமாகவும் இல்லை, துக்கமாகவும் இல்லை. ஒத்துக்கிறீங்களா? இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் உள்ளது மரத்துக்கு இருக்குன்னு சொல்கிறேன். சைலண்டாக இருக்குது, ஒப்புவமை இருக்குது, டிட்டாச்மெண்ட் இருக்குது, கம்பேஷன் இருக்குது, நடுநிலை இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, என் மனசை கொஞ்சம் உழுக்குனது, ஆட வச்சது, அழுக வச்சது ஒரே விஷயம், அந்த மரம் இல்லாமல் நீ இல்லை. காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல சுவாசிக்கிற அந்த காற்று அவன் கொடுத்த பிச்சை. கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கலையா? அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கான், கொடுத்துக்கிட்டே இருக்கான். நீ கொடுத்ததை அவன் எடுத்துக்கிறான். என்ன கொடுக்குற? கார்பன் டை ஆக்சைடு CO2 கொடுக்குற, எடுத்துக்கிறான் அவன். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த மூச்சு இல்லைன்னா கதை முடிஞ்சு போச்சு இல்லையா? அதை கொடுக்குறவனை போய் என்ன பண்ற நீயே? ஒரு கிளையை வெட்டுற. ஏதாவது சொல்லுவானா? ஏன்டா டேய், தினம் காற்று கொடுக்குறேனடா, உயிரை காப்பாத்துறேனடா, என்னை ஏன்றா வெட்டுறேன்னு சொல்லுமா? சைலண்ட், பேசாமல் இருக்கும். அப்போ கூட கிளையை வெட்டின பின்னால பாக்கியுள்ள மரங்கள்ல நிழலை கொடுக்கும் உனக்கு. கோபப்படாது.
பழி வாங்காது, பேசாம இருக்கும். தனக்கு இருக்கிற இலையில ஆக்சிஜனை கொடுக்கும். அப்புறம் என்ன பண்ணார் அவரு? அவர் பண்ற மாபெரும் விஷயம் என்னன்னா, ஞானம் பெற்றவங்களுக்கு விஷயத்துல சைலன்ஸாக இருக்கிற மாத்திரம் கிடையாது. கோபமும் இல்லை, தாபமும் கிடையாது, மகிழ்ச்சியும் இல்லை, துக்கம் இல்லாத சமநிலை. ரைட்டா தாங்க? நீங்க அடித்தாலும் விதைச்சாலும் குற்றம் என்ன செஞ்சாலும் பேசாமல் இருக்குதா இல்லையா? இதெல்லாம் மீறின ஒரு பெரிய விஷயங்க. மேஜிக் பண்றாருங்க. அவர் பண்ற மேஜிக் யார் பண்ண முடியும்? மண்ணை மாங்காவா மாத்துறாருங்க. நீங்க மாற்ற முடியுமா? பெரிய சயின்டிஸ்ட்டு முடிவு பண்ணால என்னால முடியுமா? யாரோ கையில போட்டு மந்திரகாளி அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற விபூதியை கொண்டு வந்து அப்படி புசுன்றாரு. ஐயோ கையிலேருந்து பாருங்க, வெறுங்கையிலேருந்து விபூதி விழுகுதே அப்படின்றீங்க. வித்து வேலைகளும் சித்து வேலைகளும் நமக்கு தேவையில்லை. இது பண்ணி பாருங்களேன். யாராவது அவ்வளோ படித்தவங்க, மல்டிபிள் டிகிரி, வெளிநாடு போயிருக்காங்க, பெரிய அறிஞானி அறிஞர் என்னெல்லாம் சொல்கிறீங்களே, அவர்கிட்ட மண்ணில் இருந்து மாங்காவை கொண்டு சொல்லுங்க பார்ப்போம், மண்ணில் இருந்து மாம்பழத்தை கொண்டு சொல்லுங்க பார்ப்போம். மரம் பண்ணும் இல்லையா? வெறும் மண்ணு தானே. மேஜிக், ஆல்கமிஸ்ட். அதை தனக்கு வச்சுக்கல, நீ பிடிங்கிட்டு போப்பா, கொண்டு போ. கிளி வந்து சாப்பிட்டா ஒன்றும் சொல்லாது, சாப்பிடலன்னு ஒன்றும் சொல்லாது, ஏன்னு கேட்காது. இப்போ சொல்லுங்களேன், ஞானம் பெற்றவன் யாருங்க? மனிதனை தவிர, விலங்குகளை தவிர இந்த எல்லா உயிரினங்களையும் ஞானம் பெற்றவர்கள். அது சத்தியம். வித்தியாசம் இருக்குதா? உண்மை. ஞானம் பெற்றவனுக்கு என்னெல்லாம் அடையாளம் இருக்கோ அத்தனை அடையாளங்களும் அத்தனை விலாசங்களும் முழுமையாக பூர்த்தியாக சந்தேகம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்ட உண்மை என்னன்னா, மனிதனை தவிர விலங்குகளை தவிர எல்லாமே ஞானம் பெற்றவர்கள். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஞானம் பெற்ற மரத்தை பற்றி நான் சொன்னது கொஞ்சம். வைரமுத்து சொல்லியிருக்காருங்க, மனிதனின் முதல் நண்பன் மரம், மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்கள் மீதுதான். சுவாசத்தின் உயிர், உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆடா தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான்.
அந்த பாட்டை கவிதையை கேட்ட மனுஷனாக இருந்தான்னா ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டாகணும். பாருங்களேன் என்ன சொல்லிருக்காரு. அப்படியே ஆட்டிடுவார் அவங்கள. வைரமுத்துவோட கவிதைகள் இல்லை, அது கண்ணீரை வர வரைக்கும் முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேலாவது உன்னைய காப்பாற்றுற, உனக்கு உயிர் கொடுக்குற, உனக்கு உணவு கொடுக்குற இந்த மரத்தை நேசி. ஒன்றும் சொல்ல மாட்டேன், உன் இஷ்டம். பட்டு போச்சு, விழுந்துருச்சு, கட் பண்ணு, நோ ப்ராப்ளம். உயிரோடு எப்படா வெட்டுற நீ, எப்படி அழிக்கிற நீ? உன்னைய காட்டிலும் இந்த உலகத்தில் மரத்துக்கு எதிரி மனிதன்தான். ஆனால் மனிதனுக்கு நண்பன் மரம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது மாற்ற முடியுமா? இல்லைங்க முடியலை, நாலு செடியை வை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கொஞ்சம் உணர்ச்சிவசமாக பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. மாற வேண்டியது மனிதன், மரம் இல்லை. அதனால் என் வார்த்தையில் சில சமயங்களில் மரமண்டேன்னு சொல்லுவேன், தவறாக சொல்லி நிறுத்திக்கிட்டேன் இப்போ. ஏன்னா மரமண்டையை இருக்க முடியாதுங்க, மரம் உயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவை பார்த்து மாற்றங்களை கொண்டு வரணும் வேண்டிக்கிட்டு நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.